கிடையாது.
இல்ல, அதை நீங்கள் சொல்லிட்டீங்க. அதில் ஆன்சர் வந்துருச்சு. நீங்கள் வந்து அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஃபீலிங் இருக்கும், ஒவ்வொரு உணர்ச்சிகள் இருக்கும், ஒவ்வொரு தன்மைகள் பார்த்துருப்பாங்க.
எஸ்,
அதை வந்து அவங்கள வந்து ஒரு சில வார்த்தைகள் சொன்னாங்க, ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வரல அவங்களுக்கு.
சொ சொல்ல வரல, சொல்லவும் சில பேருக்கு அது முடியாது.
அந்த மாதிரி விஷயம் முடியாது.
ஏன்னா அது எல்லாருக்கும் அது புதுசாக இருக்கும், புது எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம்,
இது வந்து இது வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா சொ எப்படி சொல்லலாம்னா, இந்த உலகத்தில் வந்து சிற்றின்பம் இருக்குது, பேரின்பம் இருக்குது. சிற்றின்பம் வந்து பொதுவாக வந்து எல்லாருமே அனுபவி அனுபவிக்கிற விஷயந்தான் சிற்றின்பம்ன்றது. ஒரு கல்யாணம் கட்டினா அது ஒரு அதில் ஒரு சிற்றின்பம் கிடைக்கும்னு வைங்களேன்.
சிற்றின்பம். ம்
ஒரு கார் வாங்கினா அதில் ஒரு சிற்றின்பம் கிடைக்கும், ஒரு ஒரு பொசிஷனுக்கு வந்து அதில் ஒரு சிற்றின்பம் கிடைக்கும்.
சிற்றின்பம் கிடைக்கும்.
ஆனால் பேரின்பம் சொல்கிறது வந்து அதுக்கு எல்லையே கிடையாது.
உணர்ந்தால் தான் தெரியும்.
அது பேராற்றல், பேராற்றல், பேரின்பம், பேரன்பு, இப்படி இது மூலமாக இது எல்லாமே தெய்வீக தன்மையை கொண்டது.
ம் ம்
ஸோ நம்ம அந்த தன்மையை தான் மக்களுக்கு உணர்த்துறோம்.
நிச்சயமா.
ஸோ அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போனேன்டா, வார்த்தையில் எக்ஸ்பிளைன் பண்ண போனேன்டா, அது மக்கள் வந்து அது மக்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க.
ம் நிச்சயமா.
ஸோ உணர்ந்த மக்கள் பேசுகிறத கேட்டுட்டு அட நம்மளும் இது போல் வாழணும்னு மக்கள் வந்தாங்கண்டா அது அவங்களுக்கு நல்லா.
நல்லது.
இது எல்லாத்தையும் நான் வார்த்தையில் சொல்ல போனேன்டா அது வந்து அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது.
எக்ஸ்பிளைன் பண்ணுறது.